அண்மையில கேரளாவில் இடம்பெற்ற ஒரு அதிர்ச்சி சம்பவம் திருமணம் ஆக இருந்த நிலையில ஒரு பெண் ஒருவர் விபத்துக்குள்ளாகி அந்த பெண் வைத்தியசாலையில சேர்க்கப்படுகிறாரு அந்த பெண் வந்து மணமகள் அலங்காரம் செய்ய போன நேரத்துல கார் விபத்துக்குள்ளாகி கார் மரத்துல மோதி அதுக்கப்புறமாக அந்த பெண் சுய நினைவு இழந்து வைத்தியசாலையில அனுமதிக்கப்படுகிறாள் குறிப்பிட்ட அந்த நிச்சயிக்கப்பட்ட கணவன் தன்னுடைய வருங்கால மனைவியினுடைய உயிர் மீளுமா இல்லையா அவளுடைய அடுத்த கட்டம் மரணமா அப்படின்றத குறித்த யோசிக்காம தனக்கு வந்தவளுக்கு நிச்சயிக்கப்பட்ட நேரத்துல தாலி காட்டுறாரு தாலி காட்டியது மட்டும் இல்லாமல் ஒரு சின்ன ஒரு ஒரு நிகழ்வாக அந்த திருமணம் பார்க்கப்பட்ட அந்த நேரத்துல அந்த பெண் நினைவு இழந்து இருக்கின்றார் இந்த விஷயம் சமூக ஊடகங்கள்ல பரவலாக பேசப்பட்ட விஷயம் இப்பொழுது அந்த பெண் ஐசியூவில் இருந்து அதிதீவிர சிகிச்சை பிரிவில் இருந்து சுகமாகி சாதாரண பாட்டுக்கு மாற்றப்பட்டது மட்டுமில்லாமல் ஒரு சில மாதங்கள் தான் வைத்திய சாலையில இருந்து சிகிச்சை பெற்றதன் பின்னர் தன் உடல்நிலை சரியாகும் அப்படின்னு சொல்லியும் இவ்வளவு நாளும் தனக்காக பிரே பண்ணியவர்கள் தனக்காக ஒத்துழைத்த வைத்தியர்கள் அங்கே பணியாற்றியவர்கள் துப்புரவு தன்னை துப்புரவு செய்தவர்கள் எல்லாருக்குமே வந்து பொது வழியில நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் தன்னை நேசிக்கின்ற தன்னை நேசித்துக் கொண்டிருக்கின்ற தன்னுடைய கணவனுக்கு நாங்கள் சொன்னது மட்டுமில்லாமல் தன்னுடைய கணவன் இன்றுல்ல இன்றில்ல என்றைக்குமே தன்னுடைய மனைவியை தான் உண்மையாகவும் உயிராகவும் வாழ்நாள் பூராவும் நேசிப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை பயந்திருக்கிறாங்க வாழ்த்து நன்ற செய்தியை பயந்துருக்கிறாங்க அந்த வீடியோ நீங்க மேல பார்க்கலாம் குறிப்பிட்ட அந்த சகோதரிக்கு நாங்களும் எங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம் நன்றி